அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc Group 2 மற்றும் 2A notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் வச்சு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்த ஒரு வீடியோ நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த 2 2A vacancy பற்றி நிறையா பேச போகிறோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ஸோ இதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருப்பாங்க. ஆனால் நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணால், ஓகேங்களா, ஸ்மார்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ 2 2A வந்து அப்ளை பண்ணுவாங்கள்ல, 2 2A exam எழுத போகிறாங்களா, ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ வேகன்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தோராயமாக தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எக்ஸாக்டான நம்பர் சொல்ல. என்ட்ரி போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி, நான் என்ட்ரி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1800 வேகன்சி. ஸோ டோட்டலாக ஒரு 2300, 2300 வேகன்சி கிட்ட இருக்குது, ஓகேங்களா? இது வந்து கவுன்சிலிங் டைமில் மேபி ஒரு 500 வரைக்கும் கூட எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளஸ் 2300 ப்ளஸ் ஒரு 500 வரைக்கும் கூட இன்க்ரீஸ் ஆகலாம். அது வந்து பின்னாடி வந்து வேகன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து இருக்குது. மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், இன்க்ரீஸ் ஆகலைன்னாலும் கவலை இல்லை. இந்த ஒரு 2300 வேகன்சி இதை பற்றி நான் பேசுகிறேன், கேளுங்க. இப்போ Group 2 2A preliminary exam எழுத போகிறீங்க. இது வந்து 1:10 அப்படின்ற அந்த அடிப்படையில் வந்து கூப்பிட போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப 23,000, சாரி 2300 இன்ட்டு 10, ஸோ 23,000 கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆக போகிறீங்க. போன Group 2 2A combine பண்ணியிருந்தப்ப ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட 55,000 பேர்கிட்ட இந்த ப்ரீலிமினரியில் வந்து செலக்ட் பண்ணாங்க. 1:10 கிட்டத்தட்ட 5500 வேகன்சி, ஒரு 55,000 பேர்கிட்ட ப்ரீலிமினரியில் செலக்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி அதில் கிட்டத்தட்ட அதில் பாதி தான் இருக்குன்னு வச்சுங்களேன், 2300. ஸோ அப்படி இருந்தால் கூட 23,000 பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க ப்ரீலிமினரியில். ஸோ 50,000 55,000 பேர் இந்த ப்ரீலிமினரியில் வந்து செலக்ட் ஆனப்போ கிட்டத்தட்ட கட் ஆஃப் வந்து ஒரு 145 கிட்ட இருந்தது, ஓகேங்களா? அந்த அரௌண்ட் 140 to 145க்குள்ள கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அது இதுன்னு நிறையா இருக்குது. ஸோ ஜென்ரலாக சொல்ல வரேன் 145 கிட்ட இருந்துச்சு. ஸோ இந்த 23,000 வேக்கன்சின்றப்ப கொஞ்சம் கட் ஆஃப் கூட தாங்க வரும். ஆனால் அது பாசிபிள் தான், அதை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இப்போ 50,000 55,000 பேர் ப்ரீலிமினரியில் செலக்ட் ஆனப்போ கிட்டத்தட்ட ஒரு 145 ஆவரேஜாக ஒரு கட் ஆஃப் ஜென்ரலாக சொல்கிறேங்க. இப்போ அதே இது இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ளஸ் ஒரு 10 or 15 வந்து அதிகரிக்கலாம். 145னா ப்ளஸ் 10 ஒரு 155 வரைக்கும் வரலாம். ஓகேங்களா? ஒரு 155 வரைக்கும் வரலாம். ஓகேங்களா? அல்லது 160 போகலாம், 160 வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஓகேங்களா? ஒரு 155 அல்லது 160 வரைக்கும் போகலாம். இந்த 23,000 பேருக்கு 23,000 பேரை வந்து ப்ரீலிமினரி வந்து செலக்ட் பண்ணுவாங்களா? ஸோ கிட்டத்தட்ட 23,000 பேர் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக தேர்வாகுவாங்க. ஸோ அப்படி இருக்க கட் ஆஃப் வந்து 155 அல்லது 155ல இருந்து 160க்குள்ளே அந்த அரவுண்டு அதுக்குள்ளே கட் ஆஃப் வரலாம். இது வந்து ப்ரிடிக்ஷன் தான். போன டைமே நீங்கள் நம்மளோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போன டைம் வந்து எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கே கட் ஆஃப் வந்து போட்டிருந்தேன், 145ன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக கொஞ்சம் கூட மாறாமல் அந்த 145 வந்துருந்துச்சு. பட் நம்ம வந்து போன முறை குரூப் 4க்கு ப்ரிடிக்ட் பண்ணது தவறுதலாக இருந்துச்சு, அதையும் நான் வந்து சொல்கிறேன். பட் குரூப் 2க்கு ப்ரிடிக்ட் பண்ணது அப்படியே 100% அப்படியே வந்துருந்ததுங்க. ஸோ அதனால் இப்போ இந்த 2 2Aக்கு 23,000 பேர் வந்து ப்ரீலிமினரியில் செலக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து ஒரு 155லேருந்து 160க்குள்ளே வரலாம். இது வந்து என்னோட ப்ரிடிக்ஷன். ஸோ இப்போ வந்து இந்த 155லேருந்து 160 வந்து பாசிபிள் தான், ஸ்கோர் பண்ண கண்டிப்பாக முடியுங்க. நல்லா கவனிங்க. தமிழ் வழக்கம் போல தாங்க நான் சொல்கிறேன் கேளுங்க. தமிழில் ஒரு 100 கொஸ்டின், மேக்ஸில் வந்து ஒரு 25 கொஸ்டின், ப்ளஸ் அந்த சைடு கரண்ட் அஃபேர்ஸு ஜிகே எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 75 கொஸ்டின். ஓகேங்களா? தமிழ் வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தமிழ்ன்றப்ப ஒரு இந்த 10ஆம் வகுப்பு தரம் தான். ஓகேங்களா? மேக்ஸ் ப்ளஸ் ஜிகே அந்த சைடு என்ன பண்ணும், மேக்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணும். இந்த சைடு தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணிடணும். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து ஸ்கோர் பண்ணிடணும். இப்போ ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிட்டேன் 100க்கு நீங்கள் ஏன்னா ஜிகே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து புக்கை விட்டு வெளில போகும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், தமிழ்லையும் மேக்ஸ்லையும் ஸ்கோர் பண்ணுறதுக்கு முழுமையாக முயற்சி பண்ணணும். இப்போ தமிழில் 100க்கு மினிமம் 95ங்க, 95+ வாங்கிடணும் தமிழில். ஏன்னா ஜிகே நிறைய கொஸ்டின்ஸ் வெளியில் போகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம தமிழில் கொஞ்சம் நிறையா வாங்கி வச்சுட்டோம்னா ஜிகேல தப்பு பண்ணால் அது இங்கே மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப தமிழில் ஒரு 100க்கு 95+ போட்டுடணும். மேக்ஸில் 25க்கு 22+ அந்த மாதிரி நீங்கள் போட்டுடணும். புரியுதுங்களா? ஸோ இந்த தமிழில் 100, மேக்ஸில் வந்து ஒரு 25, இந்த 125ல் நீங்கள் 115லேருந்து 120க்குள்ளே போட்டிங்கன்னா ரொம்ப சேஃப் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? 115லேருந்து 120க்குள்ளே நீங்கள் ரைட் ஆகிட்டீங்கன்னா சேஃப் ஆயிடுவீங்க. இது வந்து சிலர் வந்து தமிழில் 95ஆ எடுக்க முடியுமா, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மேக்ஸில் 25க்கு 22+ எடுக்க முடியுமா, இதெல்லாம் பாசிபிள் இல்லை அப்படின்னு சிலர் நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் பாசிபிள், நிறைய பேர் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. 95+ தமிழில் நிறைய பேர் போட்டிருக்காங்க, 22+ மேக்ஸில் நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த 125க்கு அந்த 115லேருந்து 120க்குள்ளே நம்ம நெருங்கிடணும். அட்லீஸ்ட் ஒரு 115ஆவது நம்ம நெருங்கிடணும். ஸோ அந்த சைடு மீதி இருக்கக்கூடிய 75 கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு தெரிஞ்ச புக்ஸ்லேருந்து ஒரு 40 வந்துரும்னு வச்சுக்கோங்க. ஒரு 40 கொஸ்டின்ஸ் வந்துடும். 40 வருமா சார், இல்லை 40 தான் வருமா சார்னு சில பேருக்கு அந்த டவுட் வரலாம். அந்த 75ல் கண்டிப்பாக 40 வந்துருங்க, அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் பாருங்கள், கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். போன குரூப் 2ஓட கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த 40 வந்துடும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த 125 தமிழ் ப்ளஸ் மேக்ஸில் ஒரு 115 120 கிட்ட நெருங்கிட்டு நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இந்த புக்கிலேருந்து வருது பார்த்தீங்களா ஜிகே சைடு, அந்த 40க்கு அட்லீஸ்ட் நம்ம ஒரு 30க்கு மேலே போட்டுறணும். 30க்கு மேலே போட்டுறணும். ஏன்னா புக்ஸுக்குள்ளேருந்து வரப்ப அதை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதில் ஒரு 30 போட்டோம்னு வச்சுக்கோங்க, இதில் ஒரு 115, அதில் ஒரு 30 போட்டோம்னா இதில் உங்களுக்கு 145 வந்துருச்சுங்களா. இன்னும் ஒரு 10 கொஸ்டின் அல்லது 15 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் பார்க்கணும். நீங்கள் தெரியாத கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப அங்கே மீதி இருக்கக்கூடிய அந்த 35ல் ஒரு 10 கொஸ்டின் வந்து கண்டிப்பாக போட முடியும். கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் படிச்சுக்கணும். நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த மீதி இருக்க கொஸ்டின்ஸில் ஒரு 10 அல்லது 15 போட்டிங்கன்னா இந்த 155 டு அந்த 160 வந்து ரீச் ஆகுங்க. கண்டிப்பாக ரீச் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் போன டைம் கட் ஆஃப் வச்சுட்டு 140 தான் கட் ஆஃப் வரும்னு நினச்சிட்டு அந்த நோக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ ஒரு 160 கட் ஆஃப் வரும்ன்ற அந்த ரேஞ்சில் நீங்கள் படிச்சுட்டு போங்க. மறுபடியும் சொல்கிறேன், தமிழில் வந்து 95+, மேக்ஸில் வந்து ஒரு 22+. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அந்த 125க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்துடணும், ஒரு 115 டு 115லேருந்து 120 எடுத்துடணும். அதுக்கப்புறம் புக்ஸிலேருந்து சயின்ஸு சோசியல் எல்லாம் சேர்த்து ஒரு 40 கொஸ்டின் வரும். அதில் கண்டிப்பாக 30+ போட்டுடணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 35 கொஸ்டின்ஸ். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு 10 போட்டுடணும் நீங்கள். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு 155 கிட்ட வந்துடும். இன்னும் கொஞ்சம் தமிழ்லேயும் மேக்ஸ்லேயும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா 160 ரீச் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேட்ச், ஓகேங்களா, இந்த குரூப் 2 2A ப்ரீலிமினரிக்கான பேட்ச், மெயின்ஸ் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அது அடுத்த லெவல் தானே. அது இப்போதைக்கு நீங்கள் ப்ரீலிமினரிக்கு படித்து ப்ரீலிமினரி செலக்ட் ஆகுங்க, மெயின்ஸுக்கு அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ப்ரீலிமினரி எக்ஸாம் முடிஞ்சு மெயின்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு 4 to 6 months இருக்கும். அதுக்குள்ளே நம்மளால் மெயின்ஸ் படிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த ஒரு 3 மாதத்தை ப்ரீலிமினரி எக்ஸாமுக்காக நல்லா பயன்படுத்திக்கங்க.
நம்மகிட்ட பேட்ச் கண்டிப்பாக இன்னும் ஒரு 3 டேஸில் வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருவோம். சண்டே, ஓகேங்களா? சண்டே வந்து கம்மிங் சண்டே வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். புரியுதுங்களா? இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 20/6/2024. ஒரு 23/6/2024க்குள்ளே நம்ம வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரீலிமினரி எக்ஸாம் கொடுத்துருவோம். கொஞ்சம் போன டைம் குரூப் 4க்கு கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு 400 பேர்கிட்ட நம்மக்கிட்டே குரூப் 4க்கு படிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து குரூப் 2 2A preliminary இந்த டைம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஆல்ரைட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் குரூப் 4க்கு படிச்சிருப்பீங்களா? ஸோ குரூப் 4க்கு ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ 2 2A என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி படிச்சிட்டீங்க, ஒரு முக்கால்வாசி படிச்சிருப்பீங்க, அல்லது அரைவாசியாவது படிச்சிருப்பீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த 3 மந்த்ஸில் கொஞ்சம் அதிகமாக படிக்கணும். ஒரு ரிவிஷன் மாதிரி. ஒரு சிலது உங்களுக்கு புதுசாக இருக்கும், ஒரு சிலது ரிவிஷன். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்லாம் மோஸ்ட்லி முடிச்சிருப்பீங்களா? ஸோ தமிழ்லாம் நீங்கள் படிக்கிறது ஈஸி தான், புரியுதுங்களா? ஜிகே சைடும் ஒரு சில பாடங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ எதெல்லாம் விட்டு போயிருக்கோ அதை தான் அந்தந்த ஸ்கெடியூலில் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஷெடியூலில் வந்து ஒரு 10 பாடம் இருக்குன்னா அதில் ஆல்ரெடி நீங்கள் 5-6 பாடம் படிச்சிருப்பீங்க. ஸோ அதை ரிவிஷன் பண்ணிவிட்டு புதுசாக நீங்கள் படிக்காமல் இருக்கிறத நீங்கள் புதுசாக படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இது ரிவிஷன் மாதிரி தான், ஒரு சிலது தான் புதுசாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த டைம் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் மாதிரியே நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழ், ஜிகே, மேக்ஸு, ஜிகே இது எல்லாமே வந்து கலந்து வந்து வைக்க போகிறோம். நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு 100 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து வைப்போம். 200 கொஸ்டின்ஸ் வச்சு அந்த அதில் பாதி டே வந்து வீணாகாமல் ஒரு 100 கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நம்ம வைப்போம். இது வந்து நான் அப்போ இருந்தே போடுற பிளானு. போன டைம் நம்மக்கிட்ட குரூப் 4க்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துட்டாங்க. 400க்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிட்டாங்க. 100 கொஸ்டின் போதுங்க, உங்களை செக் பண்ணுறதுக்கு அது போதும். ஓகேங்களா? ஆல்ரெடி கொஸ்டின்ஸ்லாம் நிறையா போட்டு பார்த்துப்பீங்க. குரூப் 4க்கு நீங்கள் படிக்கிறீங்க, உங்களை செக் பண்ணுறோம். அந்த கொஸ்டின்ஸ், அந்த 100 கொஸ்டின்ஸ் வச்சு செக் பண்ணுறோம். ஸோ அது வந்து டிஎன்பிஎஸ்சி மாடல்லே ஒரு தமிழில் வந்து ஒரு 50 கொஸ்டின், மேக்ஸில் வந்து ஒரு 12 அல்லது 13 கொஸ்டின்ஸ், மீதி இருக்க கொஸ்டின் ஜிகே டாபிக். வாரம் வாரம் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் ஷெடியூல் வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபுல் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஸோ வாரம் வாரம் என்ன படிக்கணும், 6 நாள் படிக்கிறீங்க, ஒரு நாள் டெஸ்ட் எழுதுறீங்க. புரியுதுங்களா? இதில் வந்து லீவே கிடையாது. கண்டினியூ ஒரு 80 to 85 days வந்து படிக்கணும். 80 டேஸ் கண்டிப்பாக வந்து படிச்சாகணும். ஆல்ரெடி குரூப் 4க்கு படித்ததுனால இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் மாதிரியும் இருக்கும், ஒரு சில பாடங்கள் புதுசாக இருக்கும். கண்டிப்பாக வந்து 160 வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய ஸ்கோர் தான் 80 டேஸில். ஆல்ரெடி படிச்சிருக்கிறதுனால சொல்கிறேன். ஆல்ரெடி ஒரு கொஞ்சம் ஒரு பாதி படிச்சிருந்தா கூட போதும்.
புரியுதுங்களா? பாதி மீன்ஸ் ஒரு தமிழும் மேக்ஸும் படிச்சிருந்தா கூட போதும். அல்லது தமிழ் மேக்ஸ் ஜிகேல ஒரு சில டாபிக் படிச்சிருந்தா கூட போதும். இல்லை தமிழ் மட்டும் படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட ஒரு 100 கொஸ்டின்ஸ்க்கு ரெடி ஆகிட்டுங்க. மீதி இருக்க 100 கொஸ்டின்ஸ்க்கு இந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணி ரெடி ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு சண்டே, ஓகேங்களா? சண்டே ஒரு 23/6/2024 அன்னைக்கு பேட்ச் டீட்டெயில் ஃபுல்லாக சொல்லிடுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்காங்க, சார் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்ட்டு. ஆல்ரெடி வந்து நிறைய ஆன்லைன் அகாடமி, நிறைய ஆஃப்லைன் அகாடமி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக கூடிய விரைவில் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து வீடியோஸ் வந்து எதிர்பார்க்கலாம். சண்டே வந்து கண்டிப்பாக சண்டே இரவுக்குள்ளே வீடியோஸ் வந்து இந்த பேட்ச் டீட்டெயில் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஆல்ரெடி இந்த பேட்ச் ஒர்க்கு நான் கடந்த ஒரு 1.5 மாதமே பார்த்துட்ருக்கேன். ஷெடியூல்லாம் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்த ஷெடியூல்லாம் கொடுக்காம ஃபஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக கொஸ்டின்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ், எல்லாமே டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அதனால் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க வெயிட் பண்ணுங்கள், சண்டே வெயிட் பண்ணுங்கள். சண்டே வந்து நம்மளோட அந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒன்று நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம், பிடிச்சிருந்தா. அல்ல அப்படின்னா நீங்கள் கூட ஓனாக ப்ரிப்பேர் பண்ணலாம், அல்லது வேறு அகாடமிலேயே அதுலேயே ஒன்றில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸ்டெனோ படிக்கிறவங்க ஸ்டெனோ படிக்கலாம். ஓகேங்களா? சொல்கிறேன், ஏன்னா நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோன்றதை நம்ம முன்னாடியே சொல்லிடணும், அதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.